Hi friends, welcome back. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சமீபத்தில் நாகர்கோயில் பகுதியில் வெட்டுனி மடம்ங்கிற ஏரியாவில் வந்து ஒரு 3 மாடி building இல் ரூஃப் டெரஸ் பகுதியில் லீக்கேஜ் வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணணுங்கிறதுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. அதில் நாங்கள் என்னென்ன வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணோம், என்ன மெத்தடில் பண்ணோங்கிற டீட்டெயில் வீடியோ தான் இதில் பார்க்க போகிறோம். ரூஃபை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து 3வது மாடியில் சிமெண்ட் பூச்சி பூசியிருந்தாங்க. இதுவும் போதாதுன்னு கூலிங் சீட்டு, ரூஃபுக்கு மேலே கூலிங் சீட்டும் போட்டிருந்தாங்க. அதேமாரி சில லீக்கேஜ் நிறைய இருந்து மழை நீர் வந்து சைடு வாக்கில் வரும்போது சாரல் அடிக்கும்போது அதில் லீக்கேஜ் இருக்குன்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. அது சரி பண்ணதுக்காக போயிருந்தோம். அது மட்டும் இல்லை, கம்ப்ளீட்டாகவே Wall painting வீடு முழுக்கவே வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணியிருந்தோம். அதோட டீட்டெயில் வீடியோவும் வர நாட்களில் பார்க்கலாம். ரூஃபை பொறுத்த வரைக்கும் சிமெண்ட் பூச்சி பூசியிருந்தாங்க. தரவோட மாதிரி அதிகமான கேப்புகளில் நிறைய உடையவும் இல்லை. கிராக்கை பொறுத்த வரைக்கும் நிறைய இருந்தது. அதை சரி பண்ணுறதுக்காக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவ்வளோ க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஸ்க்ரப்பர் என்ன இரும்பு சவுரி வச்சு கம்ப்ளீட்டாகவே க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டோம். சில நேரங்களில் வந்து ப்ரெஷர் வாஷ் வச்சு நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கலாம். இங்கே பொறுத்த வரைக்கும் தண்ணி அதிகம் யூஸ் பண்ணாண்டாங்கிறதுனால கஸ்டமரோட ரிக்வெஸ்ட்னால நாங்கள் வந்து கம்ப்ளீட்டாகவே கையை வச்சு கம்ப்ளீட்டாக தேய்ச்சி க்ளீன் பண்ணிக்கிட்டோம். க்ளீன் பண்ணிக்கிட்டு ஏஷியன் பெயிண்டில் இருக்கக்கூடிய கிராக் சீல், கிராக் சீல் அட்வான்ஸ் ரெண்டு ப்ராடக்ட்டும் எடுத்து கம்ப்ளீட்டாக கிராக் அவ்வளோ கொஞ்சம் கீறி விட்டு அதில் வந்து கம்ப்ளீட்டாக இதை மாதிரி வச்சுக்கிட்டோம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கம்ப்ளீட்டாக அந்த ரூஃபை கழுவி எடுக்கும்போது எங்களுக்கு ஒரு சின்ன கஷ்டம் இருந்தது. ரூஃபில் வந்து அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணதுக்காக சர்வீஸ் லைன் வந்து மேலே ஏதாவது ரூஃபில் building பண்ணால் அவங்க சர்வீஸ் லைன் கொடுத்துருந்தாங்க. அது வழியாக அதில் ஒரு ஹோல் இருந்தது. அது வழியாக தண்ணி இறங்கி கீழ் ஃப்ளோரில் 3வது கீழ் தளத்தில் வந்து சர்வீஸ் லைன் பக்கமாட்டு தண்ணி லீக்கேஜ் ஆகிட்டு இருந்தாங்க. மேலே கழுவ கழுவ லீக்கேஜ் ஆகிட்டு இருந்தது. அது மாதிரி நிறைய இடங்களை நாங்கள் பார்த்துருக்கோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒயரிங் பண்ணுறவங்களோ இல்லைன்னா வீட்டுக்காரங்களோ அதை நீங்கள் எங்கள்கிட்ட சொல்லிட்டா நல்லது. ஆனால் எங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் அந்த இடங்களை பேக்கிங் பண்ணி நீட்டாக அடைச்சி தந்துட்டாலும் நல்லது. இல்லைன்னா ஒரு ப்ளக் பாயிண்ட் வச்சு போர்டு வச்சுட்டா நல்லது. கம்ப்ளீட்டாக அந்த கிராக்கெல்லாம் வைக்கும்போது திட்டு திட்டாக வைக்காமல் நல்லா வலிச்சு எடுத்துறது நல்லது. தேவைன்னா 2 கோட்டு 3 கோட்டு வரைக்கும் நம்ம அந்த கிராக்ஸில் அப்ளை பண்ணுறது நல்லது. ஏன்னா அந்த கிராக் பகுதியில் பொறுத்த வரைக்கும் காய காய வந்து உள்ளே அமுங்க ஆரம்பிச்சிடும். இது ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். அதில் கண்ணாடி இலைகள் இருக்கிறதுனால ஃபைபர் கண்டென்ட் அதில் இருக்கிறதுனால சீக்கிரமாக வந்து நீர்க்கசிய கூடாது. அது நல்ல கிராக் பிரிட்ஜிங்காகவும் இருக்கும், நல்ல பாண்டிங்காகவும் இருக்கும். 3 கோட்டு வரைக்கும் கண்டிப்பாக வலிச்சிறது நல்லது. ரொம்ப அமுங்கிறது மாதிரி பள்ளமாக இருந்ததுன்னா மட்டும் அதில் அதிகமாக 3 கோட்டு யூஸ் பண்ணுங்கள். திட்டு திட்டாக வச்சுறாங்க. திட்டாக வைக்கும்போது நம்ம அந்த இடத்த பிச்சு எடுக்கும்போது அப்படியே கிராக் எங்கெல்லாம் வச்சோமோ அவ்வளோ இடம் பிச்சுட்டு வந்துடும். பார்க்குறதுக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கும். ஃபினிஷிங்காக வைங்க. முடிஞ்ச வரைக்கும் கிராக்கு வைக்கிறதுக்கு முன்னே நம்ம கழுவுறதை ரொம்ப நீட்டாக கழுவுறது நல்லது. ஒரு பாசி கூட இல்லாமல், அதே மாதிரி சின்ன டஸ்ட்டு கூட இல்லாமல் அப்பப்போ தூத்து நீட் பண்ணுறது நல்லது. நான் சொல்லியிருந்த அந்த ரூஃபை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒயர் லீக்கேஜுக்காக அந்த ஒயர் பகுதி போட்டிருந்த பகுதியில் லீக்கேஜ் ஆனதுக்கு நாங்கள் வந்து சிமெண்ட்டும் வாட்டர் ப்ரூஃபிங் லிக்விடும் மிக்ஸ் பண்ணி அந்த இடத்தையும் அடைச்சிட்டு தான் கம்ப்ளீட்டாக பேக் பண்ணி எடுத்துகிட்டு தான் நாங்கள் dampproof அடிக்க அப்ளை பண்ண ஆரம்பித்தோம். dampproof அடுத்த பொறுத்த வரைக்கும் இந்த பேக்கேஜில் முதல்ல நம்ம பார்த்தோம்ல, அந்த பேக்கேஜிலேருந்து இப்போ அந்த டப்பாவெல்லாம் கலர் மாற்றிருக்காங்க. நிறைய டூப்ளிகேட் வருங்கிறதுனால கலர்ஸ் எல்லாம் மாற்றுறதாட்டு தகவல். நான் ஃபஸ்ட்டு காட்டின டேம் ப்ரூஃபுக்கு பதிலாக இந்த டப்பா இதே கலரில் இறக்கிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த வீடியோ அப்லோட் பண்ணி நான் இது பண்ணும்போது ஒர்க்கு ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னே இந்த வேலைகளை முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் இது நல்லா இருந்த பிறகு தான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். கலரை பொறுத்த வரைக்கும் கஸ்டமர் வந்து ஒயிட்டாக வேண்டாம், காலோட தடம்லாம் அதிகமாக தெரியும், ஹீட்டு வந்து எங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை, ஆனால் வாட்டர் ப்ரூஃபிங் வேணுங்கிறதுனால அவங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ்லேயே அப்ளை பண்ணுங்கன்னு இருந்தாங்க. டேம் ப்ரூஃபை பொறுத்த வரைக்கும் டெரகோட்டா கலர் வந்து எப்போவுமே ரெடிமேடாக நமக்கு கிடைக்கும். நம்ம கடைகளில் கிடைக்காட்டாலும் ஆர்டர் போட்டால் சீக்கிரமாக கிடைக்கும். மற்ற கலர்ஸ் எல்லாம் வந்து கிடையாது, ஒயிட்டில் மட்டும்தான் உண்டு. நமக்கு தேவைன்னா ஸ்டைனர் என்ன கலர் வருது அந்த 20 லிட்டருக்கு ஏற்றாப்புல நம்ம பேக்கிங் வாங்கி அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து ஒரு கிரே கலர் கேட்டிருந்தாங்க. ஏஷியன் பெயிண்டில் கிரே 8430ங்கிற கோடில் கேட்டிருந்தாங்க. அதே கலரில் நாங்கள் 20 லிட்டருக்கு வாங்கி மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். கிட்டத்தட்ட ஏஷியன் பெயிண்டில் புதுசாக அந்த டப்பாவில் வந்து பேக்கிங் எல்லாமே மாற்றிருக்காங்க கலர்ஸ் எல்லாம். இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் டேம் ப்ரூஃபை பொறுத்த வரைக்கும் 4 வெரைட்டியில் ஏஷியன் பெயிண்டில் கிடைக்கும். Damp proof, damp proof advance, damp proof ultra, damp proof எக்ஸ்ட்ரீம்ங்கிற வெரைட்டியில் கிடைக்கும். இந்த பேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் பழைய பேக்கிங்கோட அது சோப்பு கலர் பேக்கிங் மாதிரி அடைக்கிறாங்க, நல்லா இருக்குது. டூப்ளிகேட் நிறைய வருதுங்கிறதுனால அப்படி பண்ணதாட்டு தகவல். கலர் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது, அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. 8430ங்கிற அந்த கலர் கால் தடம் தெரியக்கூடாது, அதே நேரம் ஒரே மாதிரி இருக்கும், சிமெண்ட் தர மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக அப்படியே அப்ளை பண்ணி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் ஒவ்வொரு கிராக்ஸில் வைக்கும்போதும் dampproof அடிக்கும் போதும் எப்போவுமே அந்த இடங்களை மறுபடியும் க்ளீன் பண்ணிட்டு தான் அப்ளை பண்ண ஆரம்பிப்போம். கார்னர் பகுதியிலலாம் முடிஞ்சால் கிராக் அதிகமாக இருந்ததுன்னா டேப் யூஸ் பண்ணுறது நல்லது. ஏஷியன் பெயிண்டை பொறுத்த வரைக்கும் கார்னர் டேப், இன்னர் டேப் நிறைய உண்டு, ஒரு 4 வெரைட்டியில் உண்டு, அதை யூஸ் பண்ணிக்காங்க. இந்த வீட்டில் ஒரு சில பகுதியில் மட்டும் நாங்கள் டேப் யூஸ் பண்ணியிருந்தோம். டேம் ப்ரூஃபை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஒவ்வொரு கோட்டுக்கும் ஒரு நாள் கேப் கொடுத்துருந்தோம். ஒரு கோட்டு வந்து சாய் வாக்குலையும், இன்னொரு கோட்டு மேலேருந்து கீழ் வாக்குலையும், அடுத்த கோட்டு சாய் வாக்குலையும், அப்படி 3 கோட்டு அப்ளை பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு கோட்டுக்கு மட்டும் 3 லிட்டருக்கு 1 லிட்டர் தண்ணிங்கிற அளவில் யூஸ் பண்ணியிருந்தோம். செகண்ட் கோட்டுக்கு நம்ம டப்பாவில் அப்படியே எடுத்து அப்ளை பண்ணோம். நாங்கள் அதில் அதுக்கும் ஸ்டைனராக தனியாக சேர்த்து அப்படியே அப்ளை பண்ணியிருந்தோம். தண்ணி அதில் சேர்க்கவில்லை ரெண்டாவது கோட்டுக்கும் மூணாவது கோட்டுக்கும். அப்படி அப்ளை பண்ணும்போது நம்ம வாரண்டியும் கிளைம் பண்ண முடியும். வாரண்டி கிளைம் பண்ணதுக்கு ஏஷியன் பெயிண்டில் நிறைய ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. அவங்கள நம்ம அணுகும்போது அவங்க வந்து அதை கிள்ளி பார்ப்பாங்க. அது எவ்வளோ தூரம் நம்ம எத்தனை எம்எம் வரைக்கும் வெயிட்டாக அப்ளை பண்ணியிருக்கோங்கிறத பார்ப்பாங்க. அதை பொறுத்து தான் நமக்கு வாரண்டி கிளைம் பண்ணுவாங்க. வாட்டர் ப்ரூஃபிங்கை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. டேம் ப்ரூஃப் பொறுத்த வரைக்கும் இந்த டேம் ப்ரூஃபில் 4 வெரைட்டி இருக்கிறது மாதிரி டாக்டர் ஃபிக்ஸிட்லேயும் 3 வெரைட்டி இருக்குது, நல்லா இருக்குது. அதுமாதிரி ஃபோர்ஸ் ரோக்குங்கிற கம்பெனிலையும் நல்லா இருக்குது. dampproof மாதிரி ரூஃப் terrace paint இருக்குது. அதிகமாக நான் வாட்டர் ப்ரூஃபிங் யூஸ் பண்ணது வந்து ஃபோர்ஸ் ரோக்கு, டாக்டர் ஃபிக்ஸிட்டு, இன்னும் ஏஷியன் பெயிண்ட் தான் அதிகமாக நான் யூஸ் பண்ணுவேன். கஸ்டமர் சைட்லேயும் அதிகமாக அவங்க கேட்குறது வந்து இதுதான் கேட்பாங்க, ஃபோர்ஸ் ரோக் இல்லைன்னா டாக்டர் ஃபிக்ஸிட் இல்லைன்னா ஏஷியன் பெயிண்ட்டு. நீங்கள் அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக திட்டு திட்டாக அப்ளை பண்ணிடக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் ஃபினிஷிங்காக அப்ளை பண்ணுங்கள். கார்னர் பகுதி இந்த கைப்பிடி சுவர் பகுதியெல்லாம் வந்து கிளியராக அப்ளை பண்ணுங்கள். அதுலேயும் கிராக் எதாவது இருந்ததுன்னா நல்லா பேக்கிங் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் dampproof வந்து பேக்கிங் மாற்றணும் மட்டும் இல்லை, அதோட வாட்டர் ப்ரூஃபிங் வாரண்டியும் அதிகப்படுத்தியிருக்காங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் குறைவான வருஷத்தில் தான் வாட்டர் ப்ரூஃபிங் கொடுத்துருந்தாங்க. அது அப்புறம் 6, 7, 8ன்னு ஆக்கி இப்போ 10 வருஷம் வாட்டர் ப்ரூஃபிங் கொடுத்துருக்காங்க இந்த பேக்கிங்கை பொறுத்த வரைக்கும். இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் 1 லிட்டர், 4 லிட்டர், 10 லிட்டருங்கிற வெரைட்டியில் கிடைக்குது. 1 லிட்டரை பொறுத்த வரைக்கும் 453 ரூபாயும், 4 லிட்டரை பொறுத்த வரைக்கும் 1692 ரூபாயும், 10 லிட்டரை பொறுத்த வரைக்கும் 4068 ரூபாயும், 20 லிட்டரை பொறுத்த வரைக்கும் 7840 ரூபாயும் இந்த வெரைட்டியில் கிடைக்குது. மேக்ஸிமம் நம்ம வாங்க வேண்டியது வந்து 20 லிட்டர் பேக்கிங் தான் எல்லா இடமும் வாங்குவோம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கிட்டத்தட்ட 60 லிட்டர் வரைக்கும் செலவழிச்சிருக்கோம். ஸ்கொயர் ஃபீட்டை பொறுத்த வரைக்கும் கம்பெனி தரப்பில் 30 ஸ்கொயர் ஃபீட்டு தான் 1 லிட்டருக்கு அப்ளை பண்ணுங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த ப்ரொசீஜர் படி அப்ளை பண்ணி வாரண்டிக்கும் அப்ளை பண்ணியிருக்கோம். பொதுவாக நான் பெயிண்ட் கான்ட்ராக்டாக இருக்கிறதுனால வந்து எந்த காரணத்தை கொண்டும் நாங்கள் வந்து ஏஷியன் பெயிண்ட்டுக்கு ரெக்கமெண்ட் பண்ணவோ இல்லை ஏஷியன் பெயிண்ட்டுக்கு நல்லா இருக்குங்கிறதுக்காக சொல்லலை. நாங்கள் என்ன பெயிண்ட் யூஸ் பண்ணுவோமோ அதை பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம், அவ்வளோதான். ஜஸ்ட் இது ஒரு தகவல் தான். எங்களுக்கு தெரியாத விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சனாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதை பற்றின டீட்டெயில்ஸ் வீடியோவும் நாங்கள் போடுறோம்.
எதையும் பார்க்காண்டா போட்டதை மட்டும் அடிச்சுக்கலாம்.
ஏன்னா ஏஷியன் பெயிண்டில் நிறைய ப்ராடக்ட் நல்லா இருக்குது. அதே மாதிரி டாக்டர் ஃபிக்ஸிட்லேயும் இந்த ரூஃப் terrace waterproofing நான் பெஸ்ட் ப்ராடக்ட் இருக்குது.
நான் என்ன சொல்றேன்னா
ஹோஸ் ரோக்லையும் இருக்குது. அதை பற்றின நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. இன்னும் பெர்ஜர் பெயிண்ட், நிப்பான் பெயிண்ட், அதில் இருக்கக்கூடிய நல்ல நல்ல ப்ராடக்ட் பற்றின டீட்டெயில்ஸ் வீடியோ நிறைய இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் அதோட ஸ்பெஷல் என்னன்னாக்கி வந்து 10 வருஷம் வாட்டர் ப்ரூஃபிங் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய நல்ல வாட்டர் ப்ரூஃபிங்காக இருக்குது. நல்ல ஃபைபர் கண்டென்ட் இதில் அதிகமாக இருக்கிறதுனால கிராக் பிரிட்ஜிங்காக இருக்குது. கிராக்கு வந்து நல்லா ஃபில் ஆகுது. அதே மாதிரி அவங்க சொன்ன ப்ரொசீஜருக்கு நம்ம அடித்தோம்னா பெஸ்ட்டு வாட்டர் ப்ரூஃபிங் 10 வருஷம் தாராளமாக வரும். இதில் நீங்கள் ஒயிட்டில் அப்ளை பண்ணால் மட்டும் குயிக்காக அழுக்காச்சுன்னா ஒரு வருஷம் 2 வருஷத்துலேயே அந்த ஹீட்டு வந்து மறுபடியும் ஏற ஆரம்பிச்சிடும். நல்ல பியூர் ஒயிட்டில் இருந்தால் தான் ஹீட் வந்து குறையும். இந்த ப்ராடக்ட் வந்து இதுக்கு பதிலாக நீங்கள் வேறு ஏதாவது ப்ராடக்ட் நீங்கள் உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா அதை பற்றின தகவலையும் கருத்து பகுதியில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம், மற்றவங்களுக்கு அந்த பிரயோஜனமாக இருக்கும். அதே மாதிரி இந்த dampproof யூஸ் பண்ணதில் எந்த ப்ராடக்ட் உங்களுக்கு நல்லா இல்லை, இந்த டேம் ப்ரூஃபில் என்ன குறை இருக்குங்கிறத டீட்டெயில், வாரண்டி கிளைம் பண்ணாங்களா, ஏதாவது டேமேஜ் ஆச்சா, அந்த மாதிரி இது ப்ராப்ளங்கள் இருந்தாலும் கருத்தில் சொல்லுங்கள். ஒர்க் பற்றின எந்த டீட்டெயிலுக்கும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருங்க, அதில் காண்டாக்ட் பண்ணுங்கள். கருத்து பகுதியில் உங்களோட சந்தேகங்களை கேளுங்க. கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் உடனே ரீப்ளை பண்ணுவேன். Thank you friends. Video பிடிச்சிருந்தேன்னா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Home decor Tamil wall painting, wall waterproofing, wall paper, wall decoration, wall texture பற்றின டீட்டெயில்ஸ் வீடியோ நம்ம சேனலில் பார்க்கலாம்.